தென்னிலங்கையிலே பிரதானமான மூன்று வேட்பாளர்கள் தெளிவாகி இருக்கிறார்கள். அனுரகுமார திசநாயக்க, சஜித் பிரேமதாச, Ranil Wickremesinghe. ஜனாதிபதி தேர்தலை நடத்தாமல் வேறு ஏதாவது சட்ட நீக்கல்கள், சட்ட ஓட்டைகள் இவற்றினூடாக நுழைந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு தனது பதவி காலத்தை நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அரசியல் பொருளாதார ஸ்திரப்பாடுகள் குலைந்தன, சமூக ஸ்திரப்பாடுகள் குலைந்தன, ஏன் சட்டபூர்வமான சூழ்நிலைகளே கேள்விக்குள்ளாகின. திரும்பவும் இரண்டு வருடங்களுக்குள் இவ்வாறான ஒரு விஷப்பரட்சியை தற்போதைய ஜனாதிபதி மேற்கொள்வார் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? ஒரு ஊகத்திலே நாங்கள் வைத்துக் கொள்வோம், அவர்கள் இணைந்து விட்டார்கள், சஜித் ரணில் இணைந்து.
அதற்கும் சஜித் இணங்கவில்லை என்பதுதான் எனக்கு தெரிந்தது. அந்த முயற்சிகள் இப்பொழுது.
இவ்வாறான யோசனைகள் இவ்வாறான சரி, இவர்கள் பிரிந்து நிற்கிறார்கள் என்று வைப்போமே, சஜித் ரணில். நேயர்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம் Sumanthiran அவர்கள் எங்களுடைய கலையகத்திலே இருக்கின்றார். அவர் தமிழரசு கட்சியினுடைய மூத்த உறுப்பினர். அவருடன் நாங்கள் நாங்கள் எதிர்கொள்ள இருக்கின்ற தேர்தல் நிலைவரங்கள் தொடர்பாக, எதிர்பார்க்கப்படுகின்ற ஜனாதிபதி தேர்தல் நிலைவரங்கள் தொடர்பாக தென்னிலங்கை, வடக்கு, கிழக்கு இந்த பிராந்தியங்களிலே இருக்கக்கூடிய தேர்தல் கூட்டுக்கள், மக்களினுடைய அபிப்பிராய நிலைமைகள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை அறிய இருக்கின்றோம். வணக்கம் Sumanthiran அவர்களே.
வணக்கம்.
கூறுங்கள், இப்பொழுது தென்னிலங்கையிலே பிரதானமான மூன்று வேட்பாளர்கள் தெளிவாகி இருக்கிறார்கள். அனுரகுமார திசநாயக்க, சஜித் பிரேமதாச, Ranil Wickremesinghe. இவர்கள் இப்பொழுது தமிழ் தரப்பிலும் அகில உலக தரப்பிலும் முதல் படி படியாக வலியுறுத்தப்படுகின்ற விடயம் பதிமூன்றாவது திருத்தச் சட்டமும் மாகாண சபை முறைமையும் பூரணமாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என்பது தொடர்பாக. இந்த முக்கியமான வேட்பாளர்களிலே யார் யார் உங்களோடு இப்பொழுது தெளிவாக பேசியிருக்கிறார்கள்? பதிமூன்றாவது திருத்தம் மாகாண சபை முறைமை அமுல்படுத்தப்படும், அதாவது காணி அதிகாரங்கள், போலீஸ் அதிகாரங்கள் உட்பட அவை தொடர்பிலே அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள்?
ஏனைய மாகாண அதிகாரங்கள் தொடர்பிலே என்ன சொல்லி இருக்கிறார்கள்? அதை அதை இட்டு எங்களுடைய மக்களுக்கு நேர்களுக்கு உங்களுடைய ஒரு தெளிவான பார்வை தர முடியுமா?
இதிலே ஒரு பின்னணியையும் சொல்லி சொல்லுவது நல்லதுன்னு நினைக்கிறேன். யுத்தம் முடிவடைந்த பிறகு மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலத்திலே Ranil Wickremesinghe எதிர்க்கட்சி தலைவராகவும் சஜித் பிரேமதாச அவருடைய கட்சி பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்த வேளையிலே அனுரகுமார திசாநாயக்கவும் பாராளுமன்றத்தில் இருந்தார். அந்த வேளையிலே ஐக்கிய தேசிய கட்சி தன்னுடைய கொள்கை பிரகடனமாக பல தடவைகளிலே பாராளுமன்றத்திலே பதிமூன்றாம் திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்துவோம் என்கின்ற கொள்கை நிலைப்பாட்டை சொல்லியிருந்தார்கள். ஜனதா விமுக்தி பெரமுன அதற்கு மறுப்பு தெரிவித்ததாக எனக்கு ஞாபகம் இல்லை வெளிப்படையாக. சென்ற பாராளுமன்ற காலத்திலே Ranil Wickremesinghe பிரதமராக இருந்தபோது, சஜித் பிரேமதாஸ் ஒரு அமைச்சராக இருந்தபோது, நாங்களும் ஜேவிபி கட்சியும் எதிர்கட்சியில் எதிர்கட்சி வரிசையிலே அமர்ந்திருந்தோம். ஆனால் அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுத்தோம். அப்படியாக இருந்தபோது எதிர்கட்சி சார்பிலே இருந்த ரெண்டு பிரதான பதவிகள், ஒன்று எதிர்கட்சி தலைவர் பதவி, மற்றது எதிர்கட்சியினுடைய பிரதம கொறடா பதவி, இதை எங்களுக்குள்ளே பகிர்ந்து கொண்டோம். திரு சம்பந்தன் எதிர்கட்சி தலைவராகவும் நாங்களே வைத்து கொண்டிருந்திருக்கலாம் பிரதம கொறடா பதவி, ஆனால் அதனை அனுரகுமார திசாநாயக்கருக்கு நாங்கள் கொடுத்திருந்தோம். ஒரு புது அரசியலமைப்பு உருவாக்க பணி நடைபெற்றது. பாராளுமன்றம் அரசியலமைப்பு பேரவையாக உருவாக்கப்பட்டு அதிலே வழிநடத்தல் குழு முக்கிய பங்கு வகித்தது. அதிலே திரு சம்பந்தனும் நானும் இருந்தோம். திரு அனுரகுமார திசாநாயக்கவும் திரு பிமால் ராஜ் பிமால் ரட்நாயக்கவும் அதில் இருந்தார்கள் ஜேவிபி சார்பாக. அதிலே பல விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டன. பதிமூன்றாம் திருத்தத்துக்கு அப்பாலும் சென்று அதிகார பகிர்வை ஒரு அர்த்தமுள்ளதாக ஆக்குறதற்கான வரைவுகள் செய்யப்பட்டது. உபகுழு அறிக்கைகள் இருக்கின்றன. அதிலே சட்டம் ஒழுங்கு போலீஸ் அதிகாரம் பற்றி ஒரு பெரியதொரு அறிக்கை இருக்கிறது. அது பகிரப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த உபகுழுவிலே நாமல் ராஜபக்சவும் உறுப்பினராக இருந்தார். காணி சம்பந்தமான விடயம் வழிநடத்தல் குழுவே கையாண்டது. அதுவும் டட்லி செல்வா ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே இணங்கப்பட்டது. அந்த வரைவுகள் எல்லாம் பகிரங்க வழியிலே இருக்கின்றன. நான் என்ன சொல்ல வருகிறேன் சொன்னால், இந்த மூன்று வேட்பாளர்களும் பதிமூன்றாம் திருத்தம் மட்டுமல்ல, அதற்கு அப்பாலும் செல்வதற்கு சென்ற ஆட்சி காலத்திலே இணக்கம் தெரிவித்திருந்தவர்கள். ஏனென்றால் இடைக்கால அறிக்கைகள் இரண்டு வெளிவந்தன. அதற்கு ஆதரவாக ஜேவிபியும் பாராளுமன்றத்திலே பேசியிருக்கிறது.
சஜித் பிரேமதாச சென்ற ஜனாதிபதி தேர்தலிலே தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே பதிமூன்றை கடந்து பல விடயங்களை சொல்லியிருந்தார். இந்த தடவையும் அவர் பதிமூன்று இருக்கிறதை நான் அமல்படுத்துவேன், ப மாகாண சபை தேர்தலை நடத்துவேன் என்றெல்லாம் யாழ்ப்பாணத்திலேயும் வைத்து ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்கவும் அதனை சொல்லியிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரையிலே ஜனாதிபதி ஆன உடனேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதத்திலே பாராளுமன்றத்துக்கு வந்து நாங்கள் தேசிய இன பிரச்சனைக்கு முதல்ல தீர்வை காண்போமா, நீங்கள் ரெடியா நீங்கள் ரெடியான்னு எல்லார்ட்டையும் கேட்டு ஒரு இந்த சர்வ கட்சி மாநாடு ஒன்றை கூட்டி சில நடவடிக்கைகள் எடுத்தார். அந்த வேளையில் என்னோடு பேசி செய்ய வேண்டிய விடயங்கள் நான் நிரல்படுத்தி எல்லாம் அவருக்கு கொடுத்திருக்கிறேன். சில விடயங்களை முன்னெடுத்தார். ஆனால் எதுவுமே நடைபெறவில்லை, எதுவுமே அமல்படுத்தப்படவில்லை. ஆகையினால் ஆனால் அதை அமல்படுத்த மாட்டேன் என்று அவர் சொல்லவில்லை, போலீஸ் அதிகாரத்தை மட்டும் சொல்லுகிறார், அதை இப்பொழுது செய்ய முடியாது என்று சொல்லியிருக்கிறார். இந்த சூழ்நிலையிலே அவர்கள் மூவரும் பதிமூன்றாம் திருத்தத்துக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிற சூழ்நிலை தான் காணப்படுகிறது.
ம்
செய்வார்களா இல்லையா என்பது இன்னொரு பக்கம் இருக்க, நேரடியாக அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காத அல்லது நாங்கள் செய்வோம் என்று சொல்லுகிற ஒரு சூழல் இப்பொழுது காணப்படுகிறது. இந்த சூழலிலே தான்
ம்
ஒரு மும்முனை போட்டியும் ஏற்பட்டிருக்கிற பின்னணியிலே நாங்கள் இவர்கள் மூவரோடும் பேரம் பேசுகிற ஒரு சந்தர்ப்பம் இப்பொழுது வாய்த்திருக்கிறது.
ம் ஆம், இவ்வாறு இந்த மும்முனை போட்டி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்ற எதிர்பார்ப்போடு நாங்கள் மும்முனை போட்டியை எதிர்பார்த்து எங்களுடைய சிந்தனைகளை குவியப்படுத்தினாலும் இன்னமும் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறாமல் இருப்பதற்கான வேறு வாய்ப்புகள் இருக்கிறதா? வேறு வாய்ப்புகள் இப்போதைய ஜனாதிபதிக்கு இருக்கிறதா? ஜனாதிபதி தேர்தலை நடத்தாமல் வேறு ஏதாவது சட்ட நீக்கல்கள், சட்ட ஓட்டைகள் இவற்றினூடாக நுழைந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு தனது பதவி காலத்தை நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
ஆம், இருக்கிறது. நான் சென்ற பாராளுமன்ற அமர்வுகளிலே அதனை சொல்லியிருந்தேன். இந்த பால்நிலை சமத்துவ
சட்டமூலம்.
சட்டமூலம் சம்பந்தமாக ஜனாதிபதி வந்து உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மிக மோசமாக விமர்சித்த போது நான் சொன்னேன், இது அந்த சட்டமூலம் சம்பந்தமான விடயம் அல்ல, உயர்நீதிமன்றம் கொடுக்கிற தீர்ப்புகளை நாங்கள் புறந்தள்ளலாம் என்கின்ற கருத்தை இவர் வலுவாக கொண்டு வருகிறார்.
ம்
அதுக்கு காரணம் தற்செயலாக தேர்தலை வைக்கக்கூடாது, ஒரு வருடத்துக்காவது ஜனாதிபதி தேர்தலை பிற்போட வேண்டும் என்று அவர் தீர்மானித்து அதற்கான ஒரு சட்டமூலத்தை கொண்டு வந்தால், உயர்நீதிமன்றம் இதை நிறைவேற்றுவதாக இருந்தால் சர்வஜன வாக்கெடுப்பும் தேவை என்று ஒரு தீர்ப்பை கொடுத்தால் அதை புறந்தள்ளிவிட்டு பாராளுமன்றத்திலே மட்டும் அதை நிறைவேற்றி செயற்படுத்துவதற்கு அவர் தயாராகிறார் என்று நான் சொல்லியிருக்கிறேன். அவர் இன்னமும் அதற்கு மறுப்பு சொல்லவில்லை.
என்னுடைய சிந்தனையின்படி அதற்காகத்தான் அப்படியான ஒரு முன்னாயத்தத்தை செய்கிறார். ஏனென்றால் இப்பொழுது இருக்கிற கருத்து கணிப்புகளின்படி, கருத்து கணிப்புகள் தவறாக போகலாம், ஆனால் அனைவருடைய கருத்து கணிப்பின்படியேயும் அவர் மூன்றாவது ஸ்தானத்தில் தான் இருக்கிறார். ஆகவே தான் வெல்லவே முடியாது என்று அவருக்கு இறுதி கட்டத்திலே தெரிய வந்தால் அவர் இப்படியான ஒரு நடைமுறையையும் கைப்பற்ற தயங்க மாட்டார் என்பது என் அவரை தெரிந்த அளவிலே எனது கணிப்பு.
அவ்வாறான ஒரு மாற்று வழியை தற்போது ஜனாதிபதி மேற்கொள்ளும் பட்சத்திலே அதற்கான லெஜிட்டிமேசி, இந்த அதாவது ஒரு அந்தஸ்து எவ்வாறு இந்த வெகு ஜனங்களிடம், அதிலும் குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியினுடைய பெருந்திரளான ஆதரவாளர்களாக இருக்கின்ற வெகுஜனங்கள், ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய கணிசமான ஆதரவு தளம், அதனோடு நிற்கின்ற மக்கள் எவ்வாறு அதனை அணுகுவார்கள் என்று நினைக்கிறீர்கள்? அது
அது சில வேளைகளிலே ஒரு மக்கள் போராட்டமாக வெடிக்கிறதற்கான சந்தர்ப்பம் ஏராளமாகவே இருக்கிறது. ஆனபடினாலே ஜனாதிபதி அதை செய்வதற்கு தயங்குவார் என்று தான் நான் நினைக்கிறேன். ஆனால் தான் வெல்லவே முடியாது என்ற ஒரு சூழ்நிலை வந்தால் இந்த ஜனாதிபதி எனக்கு அவரை அறிந்த வரையிலே அவர் எதையும் செய்ய துணிந்தவர். இராணுவத்தை வைத்து மக்களை அடக்குவார். கோட்டாபய ராஜபக்சவுக்கு செய்ய தெரியாததை கூட இவர் லாபகமாக செய்துவிட்டு போகக்கூடிய ஒருவர். ஆகையினாலே அப்படியான ஒரு ஆபத்து ஒன்று இருக்கிறது. அதை பாராளுமன்றத்திலேயும் நிறைவேற்ற முடியாமல் பண்ணுவதிலே தான் அதையும் தடுக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன்.
அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே Sumanthiran அவர்களே, நீங்கள் உங்களுடைய அனுபவத்திலே கூறுங்கள், கடந்த கடந்த வருடங்களிலே தென்னிலங்கையிலே நடைபெற்ற போராட்டங்களின் பொழுது அரசியல் பொருளாதார ஸ்திரப்பாடுகள் குலைந்தன, சமூக ஸ்திரப்பாடுகள் குலைந்தன, ஏன் சட்டபூர்வமான சூழ்நிலைகளே கேள்விக்குள்ளாகின, நாட்டினுடைய பாதுகாப்பு கூட கேள்விக்குள்ளானது. திரும்பவும் இரண்டு வருடங்களுக்குள் இவ்வாறான ஒரு விஷப்பரட்சியை தற்போதைய ஜனாதிபதி மேற்கொள்வார் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா?
அன்றைக்கு இருந்த போராட்டத்தை அவரும் ஊக்குவித்து கொண்டிருந்தவர். ஆனால் தனக்கு பதவி கிடைத்த உடனே அவர் இராணுவத்தை வைத்து மிக மோசமாக அவர்களை தாக்கி அந்த இடத்தை விட்டு அகற்றியவர்.
ஆகையினாலே இந்த ஜனாதிபதி அந்த விடயங்களை எல்லாம் செய்வதற்கு தயங்க மாட்டார். இது அவரை எனக்கு தெரிந்த வரையிலே நான் சொல்லுகிறேன். அவர் எதற்கும் தயங்க மாட்டார். ஆகையினாலே அப்படி ஒரு சூழ்நிலையை வராமல் தடுக்கிறதிலே தான் ஜனநாயகத்தினுடைய வெற்றி இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
மீண்டும் மீண்டும் நீங்கள் கூறுகிறீர்கள் இவர் அவ்வாறு செய்வதற்கு தயங்க மாட்டாதவர் என்று. ஏனென்றால் அவர் அவர் தான் பதவியை நீடிப்பதற்கு பதவியை நீடிப்பதற்கு ஏன் விரும்புகிறார்? அதற்கு என்ன விடை?
அவர் மக்களாலே தான் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்று விரும்புகிறவர். நாற்பத்தைந்து வருட காலம் காத்திருந்து ஏதோ ஒரு விதமாக ஜனாதிபதியாக வந்துவிட்டார். அதை இரண்டு வருடங்கள் மட்டும் ஜனாதிபதியாக இருக்கிறதுக்கு அவருக்கு இஷ்டமில்லை. அவர் ஒரு முழு ஜனாதிபதி காலத்திலே தான் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர். சரி, அப்படி இல்லாமல் போனால் கூட இன்னும் ஒரு வருட காலம் தனக்கு கிடைத்தால் ஜனாதிபதி தேர்தல் நடக்கிற போது மக்களுடைய மனதை தான் மாற்றிவிடலாம் என்று அவர் சிந்திக்கிறார். ஒரு வருட காலத்துக்கு பிறகு ஜனாதிபதி தேர்தல் நடந்தால் தான் வெல்வதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கும் என்று அவர் நினைக்கிறார். ஏனென்றால் நாட்டினுடைய பொருளாதாரத்தை நிமிர வைக்கிற அந்த விடயத்திலே தான் வெற்றி பெறுவேன் என்றவர் முற்று முழுதாக நம்புகிறார். இப்பொழுதும் அவருக்கு இருக்கிற ஆதரவு தளம் என்று சொல்லு சொல்லுவதாக இருந்தால் சென்ற பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு ஆசனம் கூட வெல்ல முடியாமல் இருந்து அவர் பத்தொன்பது பேர் கொழும்பு மாவட்டத்திலே தெரிவு செய்யப்பட்ட போது அந்த பத்தொன்பதிலே ஒன்றாக கூட வர முடியாமல் இருந்தவர் இன்றைக்கு அவருக்கென்ற ஒரு ஆதரவு தளம் ஓரளவுக்காவது மக்கள் மத்தியிலே இருக்கிறது என்றால் பொருளாதாரத்தை லாபகமாக கையாண்டு கவனமாக அதனை சீர்தூக்கினவர் என்கின்ற சிந்தனை பலருக்கு இருக்கிறது. அதை இன்னும் மெருகூட்டலாம் இன்னொரு வருஷம் கிடைத்தால் என்று அவர் சிந்திக்கிறார்.
பாராளுமன்ற உறுப்பினர்களே, இவர்கள் சஜித் பிரேமதாச அவர்கள், Ranil Wickremesinghe இருவருமே அடிப்படையிலே ஐக்கிய தேசிய கட்சியின் பண்ணையிலே வளர்ந்தவர்கள். மீளவும் அவர்களை ஐக்கிய தேசிய கட்சியின் வடிவத்துக்குள்ளேயே பரிணமிக்க வைக்கலாம் என்கின்ற ஒரு முயற்சியிலே சர்வதேச சக்திகள், குறிப்பாக இந்த தாராளவாத பொருளாதார கொள்கைக்காகவும் சீர்திருத்தங்களுக்காகவும் இலங்கைக்கான யோசனைகளை முன்வைக்கக்கூடிய சர்வதேச பொருளாதார வல்லரசுகள், சர்வதேச வல்லரசுகள் முயற்சிப்பதாக செய்திகள் இருக்கின்றன. அதிலே உண்மைகளும் இருக்கலாம். அந்த முயற்சிகள் இப்பொழுதும் தொடர்கிறதா அல்லது அது கைவிடப்பட்டாயிற்று? அதாவது சஜித் ரணில் ஐக்கியத்தை ஏற்படுத்தி ஒருவரை ஜனாதிபதி வேட்பாள வேட்பாளராக முன்தள்ளுவது என்பதிலே
அப்படியான முயற்சிகள் நடைபெற்றன. அதில் பிரதானமாக முதல்ல நடந்த முயற்சியிலே திரு Ranil Wickremesinghe ஜனாதிபதியாகவும் திரு சஜித் பிரேமதாச பிரதமராகவும் வரலாம் என்றும், Ranil Wickremesinghe இதற்கு மேலே அரசியலிலே ஒரு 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 தடவைக்கு இன்னொரு தடவைக்கு மேலே அரசியலில் இருக்க மாட்டார், ஆகையினாலே சஜித் பொறுத்திருந்து அந்த நிலைமைக்கு வரலாம் என்கின்ற தோற்றப்பாட்டோடு ஒரு முயற்சி நடைபெற்றது. சஜித் அதுக்கு இணங்கவில்லை. அதுக்கு பிறகு நடந்த பேச்சுவார்த்தைகளிலே நான் அறிந்த வரையிலே, சரி சஜித் ஜனாதிபதி ஆகட்டும், Ranil Wickremesinghe தான் பிரதமராக வருவேன், ஆனால் ஜனாதிபதி நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை படிப்படியாக குறைக்க வேண்டும், இல்லாமலாக்க வேண்டும் என்கின்ற யோசனை முன்வைக்கப்பட்டது.
ம்
அதற்கும் சஜித் இணங்கவில்லை என்பதுதான் எனக்கு தெரிந்தது. அந்த முயற்சிகள் இப்பொழுது கைவிடப்பட்டதாகத்தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
இவ்வாறான யோசனைகள் இவ்வாறான இவ்வாறான யோசனைகள் ஒரு சர்வதேச ராஜதந்திரிகளின் ஈடுபாட்டோடு நகர்ந்தனவா அல்லது இவர்கள் தமக்கிடையேயான மத்தியஸ்தர்களோடு செயற்பட்டார்களா?
இதிலே உள்ளூர் தரகர்களும் ஈடுபட்டார்கள். நீங்கள் சொல்வதைப் போல சர்வதேச சக்திகள் மிகவும் சக்தி வாய்ந்த நாடுகளுடைய ஈடுபாடும் இதில் இருந்தது.
மற்றொரு விடயம், அண்மையிலே இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் வந்திருந்த பொழுது ஒரு ஒரு சூறாவளி வேகத்திலே எல் எல்லா அரசியல் தரப்புகளையும் சந்தித்ததாக செய்திகள் நேற்று நேற்று முன்தினம் வெளியாகியது. அந்த சந்திப்பிலே இந்திய தரப்பிலே மிக முக்கியமாக வலியுறுத்தப்பட்டிருப்பதாக வெளியான செய்திகள் கூறுகின்றன. ஒன்று, யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்தியாவினுடைய சார்பிலே இங்கே மேற்கொள்ளப்படுகின்ற நகர்வுகள், குறிப்பாக அபிவிருத்தி நகர்வுகள் மற்றும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்தியாவினுடைய பாதுகாப்பு கரிசனைகள் என்பனவற்றிலே எந்த புதிய ஆட்சியாளரும் அக்கறையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் தரப்பு அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தியதாக அறிய முடிகிறது. இந்தியாவினுடைய எதிர்பார்ப்பு இந்த மூன்று ஜனாதிபதி தேர்தல் ஜனாதிபதி வேட்பாளர்கள் தொடர்பிலே உங்களுடைய அரசியல் ஞானத்தின் அடிப்படையிலே கூறுங்கள், யாரை அவர்கள் விரும்புகிறார்கள் அல்லது யார் அவர்கள் யாரையும் இப்பொழுது தாமாக விரும்பி எதுவும் செய்ய முடியாமல் போனாலும் யார் யாரை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள்?
இந்தியா மட்டுமல்ல, அனைத்து நாடுகள், சீனாவை தவிர மற்ற நாடுகள் அனைத்தும் Ranil Wickremesinghe தொடர்ந்து ஜனாதிபதியாக இருப்பது நல்லது என்று நினைக்கிறவர்கள். அதற்கான காரணங்கள் பல இருக்கின்றன. ஆகையினாலே அதுதான் அவர்களுடைய சிந்தனை என்பதிலே எந்த ரகசியமும் இல்லை. ஆனால் ராஜதந்திர ரீதியிலே இன்னொரு நாட்டினுடைய சுயாதீனத்தோடு அவர்கள் தலையிட மாட்டார்கள், அப்படியாக காட்டிக்கொள்ள மாட்டார்கள்.
ஆனால் உள்ளூர இருக்கிற நிலைமை தொடர வேண்டும் என்கிறது தான் அனைவருடைய சிந்தனையாகவும் இருக்கிறது. அவர்களுக்கு இருக்கிற கரிசனையெல்லாம் அப்படியாக அவர்களுடைய சிந்தனை இருந்தாலும் தற்போது எல்லா கருத்து கணிப்புகளின்படியேயும் Ranil Wickremesinghe மூன்றாவது இடத்துல தான் இருக்கிறார். ஆகவே அதை எப்படி மேவலாம் மேற்கொள்ளலாம் என்பதை குறித்து அவர்கள் சிந்திக்கத்தான் செய்வார்கள். அதற்கான சில ரகசிய நகர்வுகளையும் அவர்கள் செய்யாமல் இருக்கப் போவதில்லை.
அதற்கான ஒரு ஓரளவுக்கு ஜனநாயக ரீதியான நேர்மையான நகர்வு ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய சஜித் பிரேமதாச அணியை ஐக்கிய தேசிய கட்சியோடு மீள ஒருங்கிணைப்பதாகத்தானே இருக்க முடியும். அதற்கான முயற்சிகள் உண்மையிலேயே கைவிடப்பட்டு விட்டனவா அறவே?
தற்போதைக்கு கைவிடப்பட்டதாகத்தான் நான் அறிகிறேன். ஆனால் நீங்கள் சொல்வதைப் போல அது முழுமையாக கைவிடப்பட மாட்டாது. இறுதி வரையிலும் அதற்கான முயற்சி நடக்கத்தான் செய்யும்.
சரி, அப்படி நடந்து ஒரு நாங்கள் ஒரு அசம்ஷன், ஒரு ஊகத்திலே நாங்கள் வைத்துக்கொள்வோம், அவர்கள் இணைந்து விட்டார்கள். சஜித் ரணில் இணைந்து பிரதமர் ஜனாதிபதி பதவிகளை பகிர்ந்து கொள்வது தொடர்பான இணக்கப்பாட்டையும் கண்டு இணைந்து தேர்தலிலே ஒரு ஐக்கியப்படுத்தப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சியாக அல்லது வேறு ஒரு அணியாக அவர்கள் ஒரு அலையன்ஸாக இறங்கினால் ஐ தேசிய மக்கள் சக்தி, அதாவது ஜனதா விமுக்தி பெரமுன அல்லது தமிழிலே மக்கள் விடுதலை முன்னணி தலைமை தாங்குகிற தேசிய மக்கள் சக்தியினுடைய வாக்கு பலத்திலே என்ன தாக்கத்தை அது ஏற்படுத்தும் ஜனாதிபதி தேர்தலிலே
ஜனாதிபதி தேர்தலிலே அது அவர்கள்
அவர்கள் இணைந்த இணைந்த நிலைமையிலே
இணைந்தால் அவர்களுக்குத்தான் வெற்றி வாய்ப்பு கூடுதலாக இருக்கும். தேசிய மக்கள் சக்தியினுடைய வாய்ப்பு மிகவும் குறைந்துவிடும்.
குறைந்துவிடும். அது பாராளுமன்ற தேர்தலிலே
பாராளுமன்ற தேர்தலிலேயும் அப்படியான ஒரு சூழ்நிலை நிலவும். ஆனால் தேசிய மக்கள் சக்தி பிரதான எதிர்க்கட்சியாக வருகிற சந்தர்ப்பம் இருக்கும்.
ஒரு பலமான எதிர்க்கட்சியாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
பலமான எதிர்க்கட்சியாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
சஜித் ரணில் இணைந்த ஒரு சூழலிலே
இணைந்த சூ அரசாங்கமாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தி ஒரு பலமான எதிர்க்கட்சியாக வருகிற சந்தர்ப்பம் ஒன்று ஏற்படும்.
மொட்டு கட்சி பொதுஜன பெரமுன என்ன ப என்ன மாற்றத்தை காணும் அந்த கட்டத்திலே?
அது இப்பொழுது சொல்வதற்கு கஷ்டமாக இருக்கிறது. அவர்களுடைய சிந்தனையின்படி ஜனாதிபதி தேர்தலையும் தாங்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். ஏனென்றால் அது இல்லை என்றால் பாராளுமன்ற தேர்தலிலே அவர்களுக்கு ஒரு பாரிய இழப்பாக அது காணப்படும். அப்படியாக அவர்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்தினால் அதுவும் தேசிய மக்கள் சக்தியைத்தான் பாதிக்கும். ஏனென்றால் தற்போது மக்கள் மத்தியிலே தேசிய மக்கள் சக்திக்கு மூன்று தச சதவீதத்திலே சென்ற ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டவருக்கு இப்பொழுது முப்பதுக்கு அண்மித்ததாக அதிகரித்திருக்கிறது என்றால் அது தேசிய மக்கள் சக்தி, அது இப்போ ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து வந்த வாக்குகள்.
ஆனால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவே ஒரு வேட்பாளரை நிறுத்துமாக இருந்தால் குறைந்த அதிலே அரைவாசி வாக்குகளாவது திரும்ப ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனக்கு போகும். அது தேசிய மக்கள் சக்தியைத்தான் பாதிக்கும். ஆகவே இந்த இணைந்த இணைந்த கூட்டை பாதிக்காது.
சஜித் ரணில் இணைந்த கூட்டை பாதிக்காது.
சில வேளைகளிலே ரணிலுக்கு இருக்கிற இருக்கக்கூடிய சில சில ஆதரவு தளம் கொஞ்சம் குறையக்கூடும். ஆனால் பெரும்பாலாக தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்திருக்கிற ஆதரவு தளம் என்பது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனக்கு வாக்களித்தவர்களுடைய வாக்குகள் தான் அங்கே போயிருக்கிறது.
அந்த அறுபத்தொன்பது லட்சம் வாக்குகளில் பெரும்பகுதி
பெரும்பகுதி இப்பொழுது தேசிய மக்கள் சக்திக்கு தான் போயிருக்கிறது. ஆகவே அப்படியாக பார்க்கிற போது இந்த இணைவு நிச்சயமாக ரணில் சஜித் கூட்டை வெற்றி பெற பண்ணும். அதிலேயும் விசேஷமாக மொட்டு கட்சி தாங்களும் ஒரு வேட்பாளரை நிறுத்தினால் அது தேசிய மக்கள் சக்தியினுடைய வெற்றி வாய்ப்பை இன்னும் குறைக்கும். ஆனால் பாராளுமன்ற தேர்தல் என்று வருகிற போது மொட்டு கட்சிக்கும் ஓரளவுக்கு ஆசனங்கள் கிடைத்தாலும் தேசிய மக்கள் சக்திக்கு கூடுதலாக கிடைக்கும். அவர்கள்தான் பிரதான எதிர்க்கட்சியாக வருவார்கள் என்பதுதான் இப்பொழுது இருக்கிற சூழ்நிலை. இப்போ இருக்கிற சூழ்நிலையும் தேர்தலுக்கு அண்மித்ததான சூழ்நிலையிலையும் மாற்றங்கள் நிகழலாம், நிறையவே நிகழலாம்.
நிறையவே நிகழலாம். ம்
அப்படினால இப்போ இருக்கிற சூழ்நிலையை வைத்து இப்படித்தான் நடக்கும் என்று எதிர்கூறுவது கஷ்டம்.
ம் சரி, இவர்கள் பிரிந்து நிற்கிறார்கள் என்று வைப்போமே. சஜித், ரணில், அனுரகுமார திசாநாயக்கா தேசிய மக்கள் சக்தியின் சார்பிலே போட்டியிடுகிறார். இவர்கள் பிரிந்த நிலையிலே மும்முனை போட்டி நடைபெறுகிறது. பொதுஜன பெரமுனவும் ஒரு வேட்பாளரை நிறுத்துகிறது என்றால் அந்த ஜனாதிபதி தேர்தல் வாக்களிக்கை எவ்வாறான ஒரு
அதிலேயும் தேசிய மக்கள் சக்தியினுடைய வாக்கு கொஞ்சம் குறையும். கொஞ்சம் பெருமையான ஒரு வேட்பாளரை நிறுத்தினால் நிறுத்தினால் கொஞ்சம் குறையும்.
பொதுஜன பெரமுன ஒரு வேட்பாளரை நிறுத்தினால். நேர்களே, நாங்கள் தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர், யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம் Sumanthiran அவர்களுடன் இலங்கையினுடைய அண்மித்து நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற ஜனாதிபதி தேர்தல் நிலைவரங்கள் தொடர்பாக இதுவரை விடயங்களை அறிந்து கொண்டோம். நன்றி Sumanthiran அவர்களே.
வணக்கம், நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.